Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்னைக்கு நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் பேச்சு வழக்கில் பேசக்கூடிய வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், யார் கேட்டாலும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா இதை யார் கேட்டாலும் சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஜோ கோயி பி பூச்சே மத் பத்தாவோ. சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு வந்து மத் பத்தாவோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கேளு அப்படின்னா பூச்சோ அப்படின்றது தெரியும். ஸோ ஜோ கோயி பி பூச்சே அப்படின்னு சொல்றது வந்து யார் கேட்டாலும், ஸோ யாரா இருந்தாலும் அப்படி அர்த்தத்துல, ஓகேங்களா? ஸோ ஜோ கோயி பி பூச்சே மத் பத்தாவோ, யார் கேட்டாலும் சொல்லாதீங்க. யார் கால் பண்ணாலும் அட்டன் பண்ணாதீங்க. ஜோ கோயி பி கால் கரே. ஸோ கால் கரோ அப்படின்னா கால் பண்ணு. ஜோ கோயி பி கால் கரே, யார் கால் பண்ணாலும் இல்லை கால் பண்றது யாரா இருந்தாலும் அட்டன் பண்ணாதீங்க, அட்டன் மத் கரோ அப்படின்றத சொல்லணும். அடுத்தது, யார் சமைக்கிறாங்களோ அவங்களே டேபிளை க்ளீன் பண்ணட்டும். ஸோ ஜோ கோயி பி கானா பனாதே ஹே. ஸோ யாரு சமைக்கிறாங்க அப்படின்றதுக்கு வந்து ஜோ கோயி பி கானா பனாத்தா ஹே. ஸோ இதுவே வந்து டேபிள் சாஃப் கர்னா ஹே, சுத்தம் செய்யட்டும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஓ அப்படின்னா அவங்க, டேபிள் சாஃப் கர்னா ஹே அப்படின்னா சுத்தம் செய்யணும் அப்படின்றது அர்த்தம். சாஃப் கரோ அப்படின்னா சுத்தம் பண்ணு, சாஃப் கர்னா ஹே அப்படின்னா செய்யணும் அப்படின்றது அர்த்தம். யார் கால் பண்ணாலும் நான் வெளியில இருக்கிறதா சொல்லுங்க. ஸோ ஜோ கோயி பி புலாயே. ஸோ ஜோ கோயி பி புலாயே அப்படின்னா யார் கால் பண்ணாலும் கூப்பிட்டாலும் அப்படின்றது அர்த்தம். ஸோ யார் கூப்பிட்டாலும் அப்படின்னா புலாயே. கால் பண்ணாலும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து கால் கரே. ஸோ ஜோ கோயி பி கால் கரே. உன்சே அப்படின்னா அவர்களிடம். ஸோ அவங்க கிட்ட சொல்லுங்க நான் வெளியில இருக்கிறதா. ஸோ நான் வெளியில இருக்கிறதா சொல்லுங்க. இதுல அவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்றது தான் நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். உன்சே கஹோ கி. கி அப்படின்னா வெளியில இருக்கன்னு, அந்த நூ சவுண்டு வருது இல்லையா, அதுக்கு தான் ஹிந்தியில கி. ஸோ உன்சே கஹோ கி, அவங்க கிட்ட சொல்லுங்க. கி அப்படின்னா என்று. நான் மே பாகர் ஹூன், மே பாகர் ஹூன் அப்படின்னா நான் வெளியில இருக்கேன் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஜோ கோயி பி புலாயே உன்சே கஹோ கி மே பாகர் ஹூன் அப்படின்றத சொல்லணும். யார் என் பணத்தை எடுத்தாங்களோ அவங்க இப்பவே திரும்ப தரணும். ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து ஜோ கோயிபி அப்படின்ற ஒரு ஃபார்மேட், யார் அப்படின்னு சொல்றதுக்கு. அதுவே இது எல்லாமே வந்து யார் கால் பண்ணாலும், யார் சமைக்கிறாங்களோ, யார் கூப்பிட்டாலும், ஸோ இது எல்லாமே ஃபியூச்சர் டென்ஸ்ல இனிமேல் நடக்க போறதை பத்தி சொல்றோம். ஸோ யார் என்னோட பணத்தை எடுத்தாங்களோ, இங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி நடந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசுறோம். யாரோ ஒருத்தவங்க எடுத்துட்டாங்க, அதை பத்தி பேசும்பொழுது ஜிஸ்னே பி அப்படின்றத சொல்லணும். ஸோ ஜோ கோயி பி அதுக்கு பதிலா, ஏன்னா நம்மளுக்கு தெரியும் பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னாலே வந்து நம்ம வந்து எதை யாரை அப்படின்ற ஒரு கேள்வி கேட்போம். அப்படி கேட்டு நமக்கு வந்து ஒரு ப்ராப்பரான மீனிங்காக அந்த கேள்வி இருந்தது, ஒரு பதில் சொல்ல முடியும் அப்படின்னா, எதை எடுத்தார்கள், யாரை எடுத்தார்கள், பணத்தை எடுத்தார்கள்னு ஒரு மீனிங்ஃபுல்லான கொஷின் வருதா? ஸோ பதில் சொல்ல முடியுதா? அப்போ சப்ஜெக்ட் கூட நே சேர்க்கணும். மேக்கு பதிலாக நம்ம மெயின் நே, ஓக்கு அவர் அவள் அப்படின்னா ஓன்னு சொல்லுவோம், பட் உஸ்னே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மாறி வருது இல்லையா சப்ஜெக்ட். அதே போல இங்க வந்து ஜிஸ்னே அப்படின்றது வரும். ஸோ ஜிஸ்னே பி யார் எடுத்திருந்தாலும், மேரா பைசா லியா ஹே என்னோட பணத்தை யார் எடுத்திருந்தாலும். ஸோ மேரா பைசா லியா ஹே. உசே அப்படின்னா அவர்கள், அபி வாபஸ் கர்னா ஹோகா இப்பவே திரும்ப தர வேண்டும். ஸோ வாபஸ் கர்னா ஹோகா அப்படின்னா திரும்ப தர்றது. அடுத்தது யார் அந்த பணத்தை கண்டுபிடிச்சாலும் அதை ஆஃபீஸில் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு. ஸோ இது வந்து ஃபியூச்சர் டென்ஸ் தான், இனிமேல் நடக்க போறதா கண்டுபிடிச்சாலும். ஸோ ஜோ கோயி பி ஓ பைசா பத்தாஹே. ஸோ ஓ பைசா பத்தாஹே அப்படின்னா தெரிய வந்தாலும் அப்படின்றது அர்த்தம். உசே அப்படின்னா அவர்கள், அதை அதை அப்படின்றது உசே. காரியாலயாமி இல்லை ஆஃபீஸ்மே அப்படின்னு சொல்லலாம். ஜமா கர்னா ஹோகா அப்படின்னா ஒப்படைக்க வேண்டும். ஸோ ஜமா கரோ அப்படின்னா ஒப்படைக்கிறது. ஸோ ஜமா கர்னா ஹோகா அப்படின்னா ஒப்படைக்க வேண்டும் அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான ஹிந்தி வேர்ப்ஸ் எல்லா டென்ஸ்லேயும் தெரிஞ்சது அப்படின்னாலே நீங்கள் வந்து பிகினராக இருக்கிற பட்சத்தில் ஹிந்தி சுலபமாக பேச ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப முக்கியமான ஹிந்தி வேர்ப்ஸ், டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ஹிந்தி வேர்ப்ஸ் எல்லா டென்ஸ்லேயும், like present, past, future, continuous tense, perfect tense, இது எல்லா டென்ஸ்லேயும் வேணும் அப்படின்னா என்கிட்ட பிடிஎஃப்ல இருக்குது. அது கூடவே டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய சில ஹிந்தி சென்டென்ஸ் ஃபார்மேட்ஸும் இருக்குது. அந்த ஃபார்மேட்ஸ் உங்களுக்கு டெய்லி லைஃப்பில் கான்வர்சேஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது கூடவே இந்த பிடிஎஃப் எல்லாம் வாங்கும்பொழுது நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறோம் இல்லையா ஒவ்வொரு வீடியோஸு, அதுக்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னாலும் நான் வந்து என்னோட டிரைவ்ல போட்டுருவேன். உங்களோட மெயில் ஐடி அதில் ஆட் பண்ணிடுவேன். நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் போஸ்ட் பண்ண போகிற வீடியோஸ்க்கான ஆக்சஸும் நீங்கள் அதில் எடுத்துக்கலாம். அது கூடவே 500+ ஹிந்தி சென்டென்சஸ் இது எல்லாமே பிடிஎஃபாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம், அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த சென்டென்ஸ், யாரெல்லாம் அந்த திட்டத்தில் பங்கேற்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதாவது கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ யாரெல்லாம் ஜோ கோயிபி, ஸோ பங்கேற்கணும்னு நினைக்கிறீங்களோ, இது இனிமேல் நடக்க போகிறது தான். ஸோ ஜோ கோயிபி அப்படின்னு சொல்லலாம். ஸோ is பரியோஜனா அப்படின்னா இந்த திட்டத்தில் அப்படின்றது அர்த்தம். இந்த திட்டத்தில், பரியோஜனா அப்படின்னா திட்டம். ஸோ is Pariyojana மே இந்த திட்டத்தில், பாக்லேனா சகத்தாகே அப்படின்னா கலந்து கொள்ள வேண்டும். பாக்லேனா அப்படின்னா கலந்துக்கிறது. ஸோ கலந்துக்கணும்னு விரும்புறீங்களோ ஜகத்தாகே, ஸோ பாக்லேனா ஜகத்தாகே ஓ அப்படின்னா அவர்கள் சைன் அப் கர் சக்தேஹேன், அதுக்கு சைன் அப் பண்ணிக்கலாம், இல்லை ரிஜிஸ்டர் கர் சக்தேஹேன் ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும், பண்ணிக்கலாம் அப்படின்றது அர்த்தம்.
அடுத்தது யார் கடைசியாக போவாங்களோ அவங்க லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ ஜோ கோயி பி அந்த்மே பாஹர் ஜாத்தா ஹே. அந்த்மே அப்படின்னா கடைசியாக, பாஹர் ஜாத்தா ஹே அப்படின்னா பாஹர் அப்படின்னா வெளியில போறாங்களோ, ஜாத்தா ஹே உசே அப்படின்னா அவர்கள், லைட் பந்த் கர்னா ஹோங்கே அவர்கள் லைட்டை அணைக்கணும், பந்த் கர்னா ஹோங்கே அப்படின்றத சொல்லணும். யாருக்கு இந்த கேக் பிடிக்குமோ அவங்க இன்னொரு பீஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஜிஸ்னே பி ஏ கேக் பசந்த் ஹே. ஜிஸ்னே பி அப்படின்னா யாருக்கு பிடிக்குமோ, இது இனிமேல் நடக்க போறது தான். ஸோ ஜிஸ்னே பி ஏ கேக் பசந்த் ஹே வே ஏக் அவர் கேக் பீச்லே சக்தே ஹே. ஸோ இன்னொரு பீஸ். ஸோ வே அப்படின்னா அவர்கள், ஏ கவுர் அப்படின்னா இன்னொன்று, பீஸ் லே சக்தே ஹே எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்றது அர்த்தம். அடுத்தது உனக்கு என்ன வேணுமோ அதை நீ எடுத்துக்கோ அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா தும்ஹேன் ஜோ குச் பி சாகியே லேலோ அப்படின்னு சொல்லலாம். ஜோ குச் பி அப்படின்னா எது வேணுமோ, ஸோ எதுனாலும் அப்படின்றது அர்த்தம். சாகியே அப்படின்னா வேண்டும் அப்படின்றது. ஸோ ஜோ குச் பி சாகியே லேலோ அப்படின்னு சொல்லணும். என்ன நடந்தாலும் நான் உன் கூட உறுதுணையா இருப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஜோ குச் பி ஹோத்தா ஹே. ஸோ ஹோத்தா ஹே அப்படின்றது வந்து நடந்தாலும் அப்படின்றத குறிக்கும். ஜோ குச் பி ஹோத்தா ஹே மே தும்ஹாரே சாத் கரா ரஹூங்கா. கரா ரஹூங்கா அப்படின்னா உனக்கு சப்போர்ட்டிவா இருப்பேன் அப்படின்றத சொல்றதுக்கு தான் வந்து கரா ரஹூங்கா. ஸோ பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா ரஹூங்கின்னு சொல்லணும். தும்ஹாரே சாத் அப்படின்னா உங்க கூட அப்படின்னு அர்த்தம். உனக்கு என்ன சமைக்க தெரியுமோ அதை சமைங்க அப்படின்னு சொல்றதுக்கு தும்ஹேன் ஜோ குச் பி பக்கானா ஆத்தா ஹே. உங்களுக்கு என்ன சமைக்க வருமோ. ஸோ கானா அப்படின்னு கானா அதாவது சமையலுக்குலாம் வந்து அந்த வேர்பு செய்யறதுக்கான வேர்பு வந்து பக்காவோ அப்படின்ற ஒரு வேர்பு யூஸ் பண்ணுவாங்க, பனாவோ அப்படின்றத யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பக்கானா ஆத்தாகே அப்படின்னா சமைக்க வருமோ, உசே பக்காவோ அதை சமைங்க அப்படின்றது அர்த்தம். தும்ஹேன் ஜோ குச் பி பக்கானா ஆத்தாகே உசே பக்காவோ. ஸோ எவ்வளவு செலவானாலும் நாங்கள் அந்த வீட்டை வாங்க தான் போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு கீமத் ஜோ குச் பி ஹோ. ஸோ கீமத் அப்படின்னா விலை, ஜோ குச் பி ஹோ என்ன இருந்தாலும், ஹம் அப்படின்னா நாங்க, ஏகர் அப்படின்னா இந்த வீட்டை, கரீத்னே ஜா ரஹேஹேன் அப்படின்னா வாங்க போகிறோம் அப்படின்றது அர்த்தம். வரப்போறோம் அப்படின்னா ஆனே ஜா ரஹேஹேன், போக போறோம் அப்படின்னா வந்து ஜானே ஜா ரஹேஹேன். அதே போல கரீத்னே ஜா ரஹேஹேன் அப்படின்னா வாங்க போகிறோம் அப்படின்றது அர்த்தம். நீ எதை செய்ய விரும்பினாலும் அதை முழு மனசோட செய்யு அப்படின்னு சொல்றதுக்கு தும் ஜோ குச் பி கர்னா சாகதே ஹோ. ஸோ ஜோ குச் பி அப்படின்னா எதுனாலும், கர்னா சாகதே ஹோ செய்ய விரும்பினாலும், உசே பூரா தில்சே கரோ. ஸோ பூரே தில்சே அப்படின்னா முழு மனதுடன், கரோ அப்படின்னா செய், செய்யுங்க அப்படின்னு ரெஸ்பெக்டோட சொல்றதுக்கு கீஜியே அப்படின்னு சொல்லணும். நான் எதை செஞ்சாலும் நீ பாராட்ட மாட்ட அப்படின்னு சொல்றதுக்கு மே ஜோ குச் பி கர்த்தா ஹூன். இதுவே ஒரு பெண்ணா இருந்தீங்க அப்படின்னா ஜோ குச் பி கர்த்தி ஹூன் அப்படின்னு சொல்லணும். தும் உஸ்கி சராஹனா நஹி கரோஹி. சராஹனா நஹி கரோஹி அப்படின்னா பாராட்ட மாட்ட அப்படின்றது அர்த்தம். ஸோ அதை நீ பாராட்ட மாட்டாய். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புறேன். PDF வேணும்னா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.